வணக்கம் நேயர்களே, கண்ணதாசனோட கதையை தொடர்ந்து கேட்கலாம் வாங்க. நம்ம முந்தின பதிவில் சொல்லியிருந்தோம், கண்ணதாசனோட வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய ஒருத்தரை சந்திக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். இந்த சம்பவங்கள்லாம் நடக்கும்போது கண்ணதாசனோட வயசு எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? பதினாறு. ஆமாம், நீங்கள் சரியாக தான் கேட்டீங்க. அவருக்கு பதினாறு வயசு தான் இந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கும்போது. அது ஒரு பிஞ்சு மனம், குழந்தை பருவம். யோசிச்சு பாருங்கள், அப்போவே எவ்வளவு கஷ்டமும் அந்த ஒரு லட்சியத்தோடையும் ஒரு துணிச்சலோடையும் அந்த வயசுல வந்திருக்காருன்னா அப்போ எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவர் தேர்ந்தெடுக்காரு, வாழ விரும்பியிருக்காருன்னு யோசிச்சு பாருங்கள். சரி, ஓகே, நம்ம மறுபடியும் கதைக்கு வருவோம். கண்ணதாசனோட வாழ்க்கையை ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய நபரை சந்திக்க போகிறோம்னு சொன்னல, அது யார் அப்படின்னு பார்த்தா ஒரு பெண். அந்த ட்ராம் வண்டியில் ஏறினாருன்னு சொன்னோம்ல, அந்த ட்ராம் வண்டியில் பயணிக்கும் போது கண்ணதாசனுக்கு எதிர்த்தாப்பில் அமர்ந்திருந்திருக்காங்க அவங்க. பார்த்தோன்னே கண்ணதாசனுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு உணர்ச்சின்னு சொல்லலாம். அவங்களுக்கும் அதே தான். கண்ணதாசனுக்கு புரிஞ்சு போச்சு அவங்களுக்கு ஏதோ தாங்கிட்ட பேச போகிறாங்க அப்படிங்கிறதுனால. அதனால் என்ன பண்ணிட்டாருன்னா, கூச்ச சுபாவத்தோடு அவர் திரும்பிக்கிட்டார். ஆனாலும் அவங்க வந்து நீங்கள் எந்த ஊர், உங்கள் பேர் என்ன அப்படிங்கிற டீட்டெயிலாக அவங்க கேட்டிருக்காங்க. கண்ணதாசனுக்கு ஷாக்கிங். ஏன்னா சென்னையில் தான் ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படி பேசுவோம், ஒரு பொண்ணு தனக்கிட்ட இப்படி கேள்வி கேட்கும்னு அவர் எதிர்பார்க்கவே இல்லை. கண்ணதாசனும் தன்னோட பேர் ஊரெல்லாம் சொல்லிவிட்டு அவங்க எந்த ஊர், அவங்க பேர் என்ன அப்படிங்கிறதான் கேட்டார். அவங்க பேர் எமிலி அப்படிங்கிறதையும் அவங்க காரைக்காலை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படியே ரெண்டு பேரும் பேசிட்டு போயிட்டே இருக்கும்போது ராணிமேரி கல்லூரி இருக்குல்ல, அதோட விடுதி ஸ்டாப்பில் வந்து ட்ராம் வண்டி நின்றுருக்கு. நின்னோன்னே இவங்க பேசி நிறுத்திட்டு கண்ணதாசனை பார்த்துருக்காங்க. கண்ணதாசனுக்கு வந்து அவங்க கூப்பிட்ற மாதிரி தோணியிருக்கு. யோசிச்சு பாருங்கள், பழக்கமே இல்லாத ஊர், பழக்கமே இல்லாத ஆள், அதுவும் ஒரு பொண்ணு தன்னை கூப்பிடுற மாதிரி ஒரு பார்வை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசனும் அந்த ஸ்டாப்பில் இறங்கிட்டார். ஸோ இறங்கி அவரை பின்தொடர்ந்து போயிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அடுத்த பதிவில் சொல்கிறேன். ஆதரவு தாங்க.